Hello friends, welcome to Ultra DP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஹெட் ஆஃப் ஃபேமிலினுடைய அட்ரஸ் ப்ரூஃப் வச்சு உங்களுடைய ஆதார் கார்டில் நீங்கள் வந்து அட்ரஸ் வந்து அப்டேட் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு அந்த ஹெட் ஆஃப் ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஸோ அந்த செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணுறது, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ஆதார் வெப்சைட்டை நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணீங்க. வெப்சைட்டினுடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா list of supporting documents for Aadhaar enrolment or அப்டேட்னு இருக்கும். இந்த லிங்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிஃபிகேஷனுக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்ரஸுக்கு, டேட் ஆஃப் பர்த்துக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவை அப்படின்றத இப்போ வந்து நியூவாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் இதில் வந்து செக் பண்ணிங்க. ஸோ இதை கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னாக்கா ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா self declaration form, self declaration from the head of family for sharing address with the immediate family members residing at the same address அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபார்மை தான் நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணும். ஸோ இந்த ஃபார்மை நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இங்கே ஐ அப்படின்னும் போது ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஃபேமிலி ஹெட் யாரோ அவங்களுடைய நேம் இங்கே வந்து நீங்கள் எழுதிடணும். அதேமாதிரி ரெசிடென்ட் ஆஃப் அப்படின்னும் போது அந்த ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸை நீங்கள் இங்கே எழுதிடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஆதார் நம்பரை நீங்கள் இந்த இடத்துல கொடுத்துங்க. ஸோ அதை முடிச்சுட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா that mister அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நேம் வந்து நீங்கள் இங்கே எழுதிங்க. அதாவது யாருடைய அட்ரஸை மாற்ற போகிறீங்களோ அவருடைய நேம் வந்து ஆதாரில் இருக்க மாதிரி எழுதிடுங்க. எழுதிட்டு அவருடைய ஆதார் நம்பரை நீங்கள் இங்கே எழுதிடுங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹெட் ஆஃப் ஃபேமிலிக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்றது இங்கே எழுதுறீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிப்ளிங்னா மகன் அல்லது மகள் அப்படின்னாக்கா மகன்னா சன் போடுங்க, டாட்டர்னா டாட்டர்னு போடுங்க, ஒய்ஃப்னா ஒய்ஃப் அப்படின்னு போடுங்க. ஸோ என்னவோ அதாவது அவருக்கு வந்து அப்பானா ஃபாதர்னு போடுங்க, அம்மானா மதர்னு போடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிப்ளிங்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய இதுக்கு வந்து நீங்கள் வந்து மாற்ற முடியும். ஸோ அது என்னவோ அந்த ரிலேஷன்ஷிப் என்னவோ அதை நீங்கள் இங்கே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஸோ அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸோ மறுபடியும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்ளிகன்ட் நேம் கொடுத்துருங்க. அதே மாதிரி இங்கே அப்ளிகன்ட் நேம் கொடுத்துருங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா டேட் வந்து கொடுத்துருப்பாங்க. டேட்டை வந்து நீங்கள் எந்த டேட் வந்து ஃபில் பண்ணுறீங்களோ அந்த டேட் வந்து இங்கே போட்டுங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா name and signature of head of family அப்படின்னும் போது அவருடைய நேம் எழுதிட்டு அவருடைய சைன் வந்து இந்த இடத்துல வந்துடணும். அதுக்கப்புறம் இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 MB இருக்கிற மாதிரி PDF ஃபைலை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு நீங்கள் ஹெட் ஆஃப் ஃபேமிலியினுடைய அட்ரஸ் ப்ரூஃப் வச்சு உங்களுடைய ஆதாரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய அட்ரஸ் வந்து அப்டேட் பண்ண போகிறீங்கன்னா இதை வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஆதார் கார்டில் உங்களுடைய அட்ரஸை வந்து அப்டேட் பண்ணிக்க முடியும்.
ஹெட் ஆஃப் ஃபேமிலியினுடைய ஆதார் கார்டில் இருக்க அட்ரஸ் வச்சு உங்களுடைய ஆதார் கார்டில் எப்படி நம்ம வந்து அட்ரஸை சேஞ்ச் பண்ணுறதுன்னு ஏற்கனவே சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதே மாதிரி ஐகார்ட்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.